சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும்.
சனாதன தர்மம் என்பது என்ன? சனாதனம் என்கின்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்ன?
டாக்டர் அம்பேத்கர், ஒரு முக்கியமான விஷயம்.
எஸ்.
நீங்கள் குடிக்கும் தண்ணீரை வீட்டிலிருந்து தான் கொண்டு வர வேண்டும்.
புதிதாக பாராளுமன்றத்திற்குள்ள யார் பொண்ணா சென்றாலும் கூட, சனாதன தர்மத்தை நம்பாதவர்கள் சென்றாலும் கூட, திமுக எம்பிக்கள் சென்றாலும் கூட, சனாதன தர்மத்தினுடைய சாட்சியாக இருக்கக்கூடிய செங்கோலை பார்க்க வேண்டும்.
இந்த குடிநீரை நான் குடிப்பதற்கு மெத்த படித்த உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் அருந்தும் குடிநீரை உங்கள் வீட்டிலிருந்து கொண்டு வாருங்கள்.
இருபதாயிரம் ஆண்டுகளாக இருக்கிறது, இன்னும் இருக்கும். இன்னும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வருஷம் போயிட்டே இருக்கும். முதலும் முடிவும் இல்லாமல் எல்லா காலமும் இருக்கக்கூடிய ஒரு தர்மம் என்பது சனாதன தர்மம்.
அல்லது தூய்மைப்படுத்துங்கள். நீங்கள் திரிவேதி, உங்களுக்கு தீட்டுப்பட்ட நீரை தூய்மைப்படுத்தும் மந்திரம் தெரிந்திருக்கணுமே. தெரியாது? நான் கூறுகிறேன். அமேதி சவ சண்டால மத்தியமாம் சாதி தூஷிதாத்.
अमेध्यशवचण्डाल मध्यमांसादिदूषितात्।
காலை பிடிச்சு தொங்கிட்டு இருக்கிறதுக்கு ரிக்வேதம் கிடையாது, சுதந்திர பாரதம்.
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.